டேய், அவன் செத்துட்டான்டா.
என்ன?
What the dog doing?
Hello my dear friends, நான்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து காலேஜ் பிஸியில் வந்து நான் கொஞ்சம் வீடியோவே போடல. ஸோ ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு கண்டென்ட் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ நல்லபடியாக முடியும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து கேமை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ கேமுக்கான ரூல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து suriya, ajith அப்புறம் vijay வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம எந்த பேரில் சொல்கிறோமோ அவங்க வந்து கரெக்டாக நின்றுட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ அதை விட்டு நம்ம அந்த இடத்துலையும் நின்றாங்கன்னா அவங்க அவுட்டு. ஸோ கேமை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ajith, Vijay, Ajith, Vijay, Ajith, Vijay, Ajith, Suriya. எவனுமே மாட்டல ப்ரோஸ். Ajith, Vijay. ஸோ நம்ம இப்போ வந்து ஸ்லோவாக பார்த்துருப்போம். suriya வந்து தொட்டுட்டாரு.
இப்படிதான் போயிட்டான்.
ஸோ லைட்டாக போயிட்டாரு. ஸோ ஜாசிர் வந்து இப்போ ஃபஸ்ட்டு அவுட் ஆகுறாரு. ஸோ வாழ்த்துக்கள், நல்லா பண்ணீங்க. ஸோ கேமை ஸ்டார்ட் பண்ணுவோம். suriya, suriya. ஜாசிர் வந்து அவுட் ஆனவர் வந்து அவுட் ஆகிற கூட்டிகிட்டு வருவார். ஸோ பார்ப்போம்
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
வாங்க. சரி நீங்கள் வாங்க. சரி கேமை ஸ்டார்ட் பண்ணுவோம் திருப்பி. vijay, Ajith, suriya. யாருன்னு வந்து ஜாசிர் கூப்பிட்டு வருவார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 3 பேர், இவங்க 3 பேர் வந்துட்டாங்க. ஸோ வந்து நம்ம ஒரு டீம் பிரிக்கிறதுக்காக தான் இந்த கேமே நடத்தணும். ஸோ இந்த 3 பேர் ஒரு டீம், இந்த ஒரு 3 பேர் டீம்னு மட்டும் நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு 2 பேர், இது 3 பேர் இருக்காங்களே, இவங்க 3 பேருக்கு யார் யார் வேணுமோ அவங்க தான் சூஸ் பண்ணிக்கணும். ஸோ செகண்ட் வீடியோக்கு வந்து பசங்க ரெடி ஆகிட்டாங்க. ஸோ என்ன கேம் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து இங்கே நாங்கள் ஒரு கோட் வச்சிருக்கோம். ஸோ இந்த கோட்லேருந்து இதோ இந்த இது ஒரு ரெட் கலர்ல இருக்குல்ல, நோரா நோரா நோரா. ஸோ இந்த ரெட் கலர் வச்சு நம்ம வந்து தூக்கி போடணும். தூக்கி போடும்போது இந்த இடத்துல ஆக்சுவலாக விழுந்திருக்கு நோரா. ஸோ எக்ஸாம்பிள் இந்த இடத்துல விழுந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் அது, எண்டிங் பாயிண்ட் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு வெளில போட்டாலும் அவுட், ஆனால் உள்ள மட்டும் தான் போகணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இங்கே போட்டிருக்கேன். இப்போ ரெண்டாவது பிளேயர் வந்து இங்கே போட்டிருக்காருன்னா அவர் ஃபர்ஸ்ட் பிளேஸ், இங்கே செகண்ட் பிளேஸ். ஒருவேளை தேர்ட் பிளேயர் இங்கே போட்டிருந்தாருன்னா தேர்ட் பிளேயர் டேரக்டா எலிமினேட் ஆவாரு. டேரக்டா வெளில போட்டாலும் எலிமினேட் ஆயிடுவாங்க. எங்க விழுந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் போட்டதோட அவர் போட்டிருக்காரு. சரி நல்லா போடுக்கலையே, போடு போடு போடு. இவர் டேரக்டா அவுட் ஆயிட்டாரு. ஸோ இந்த கேமே முடிஞ்சு போச்சு. கேமே கிடையாது, கேமே முடிஞ்சு போச்சு. இந்த கேமுக்கே 2 பேர் தான் தேவை.
அதான் நாங்களும் உன் டீமும் செலக்ட் என்ன சொல்றீங்க?
சரி ஓகே, இந்த கேம் வந்து இதோட முடிஞ்சுச்சு. நல்லா தான் பண்ணீங்க. நான் ரூல்ஸ் முன்னாடியே சொன்னேன். அவ்வளோதான் அந்த கேமே, அவ்வளோதான்.
இல்லடா தாண்டி போகணும்.
தாண்டி போகவே கூடாது, அதுக்குள்ளே தான் இருக்கணும். இல்லை இல்லை, இந்த கேமோட நீங்கள் 2 பேரும் விடை பெறுறீங்க. ஸோ டாட்டா பாய் பாய். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 4 பேர் இருக்காங்க. அவங்க இதுதான் ஃபைனல் கேம் என்னன்னு சொல்கிறோம். தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. சரி வாங்க ஃபைனல் கேமை பார்க்கலாம்.
இல்ல
கால் பண்ண.
ஸோ தோல்வி வந்து உங்களுக்கு எப்படி வருத்தத்தில் இருக்கா, இல்லை வந்து தோத்துட்டீங்களே, ஒரு கிஃப்ட் மிஸ், அதாவது சாக்லேட்டே நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, உங்களோட தருணம் எப்படி இருக்கு?
என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்ல நீங்க அழுவுறீங்க.
இல்லை சார், அழுவல சார், அழுவல சார்.
இல்ல கண்ணு கலங்குது. இல்ல வந்துடுச்சு. ஐயோ சாரி, டே அழுவுடா எரும மாடு அழுவுடா.
So final game start ஆக போகுது. ஃபைனல் கேமில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சின்ன தம்பிங்க. அந்த 3 சின்ன தம்பிங்கிட்ட வந்து அந்த ரெட் கலரில் ஒன்று வந்துச்சுல, அதை வந்து அந்த ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து வைப்போம். அதை வந்து கரெக்டாக யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. ஸோ வீடியோ திறந்து பாருங்கள், இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆஃப் பண்ணுறான். ஸோ அந்த 2 தம்பிங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் மூணு பேர்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் 2 பேர் தான் கிடச்சிருக்கு. ஸோ 2 பேரில் யார்கிட்ட வேணாலும் இருக்கட்டும், ஏன்னா 3 பேர் இருந்தால் இன்னும் குழப்பம். பட் பாவம் பசங்க, ஸோ அதெல்லாம் 2 பேர். ஸோ இப்போ டெக்னிக்கலி நம்ம என்னென்னு பார்ப்போம். கேமரா அப்படியே க்ளோஸ் அப்பில் வச்சுக்கோ. ஸோ பார்த்தீங்கன்னா நான் எங்கே நிற்கிறேனோ அங்கே தான் அந்த ரெட்டு கலர் கார்டு இருக்குது. நான் யார்ட்டையும் கொடுக்கல. நான் இந்த சைடில் நின்றேன்னா அந்த ரெட்டு கலர் கார்டு இங்கே இருக்குது, இந்த கோட்டுக்கிட்ட நின்னா அந்த ரெட்டு கார்டு இங்கே இருக்குது. ஸோ பசங்களை கூப்பிடலாம். லே வாங்கடா,
ஏ வாங்க பாய்.
ஆள் தெரியல போட்டு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
அவங்க டிஸ்கஸ் பண்ணுங்க.
ஏ என்னடா என்னடா பண்றீங்க?
ஏ பேரம் பேசுங்கடா, பேரம் பேசுங்கடா.
எதையும் தாங்கக்கூடிய இதயம் உங்ககிட்ட இருக்குடா.
டிக்கெட் ஷேர் பண்ணுங்க.
அவன் தானா? ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், 2 பேருமே அவன் தான் சொல்கிறாங்க. ஆனால் 2 பேர் அவன்கிட்ட இல்லைன்னா அவங்க 2 பேருமே அவுட்டு. ஸோ கிட்கட் எனக்கு தான்.
நான் எதுக்கா இங்க போறேன்?
ஸோ நான் சொல்லிட்டேன், 2 பேருமே செலக்ட் பண்ணலாம் ஓகே, உனக்கு எனக்கு பிரச்சனை கிடையாது.
நான் எதுக்கு இங்க போறேன்?
ஆனால் 2 பேருமே வின் பண்ணீங்கன்னா ரொம்ப பெரிய சந்தோஷம். ஆனால் தோத்துட்டீங்கன்னா சாக்லேட் எனக்கு தான். நான் சொல்லிட்டேன்.
நான் கிட்கேட்ல என் பங்கள பாதி இருக்கலாம்.
என் பங்களா
7 கையில தான் இருக்குன்னு, கையில இருக்குன்னு சொல்ல முடியாது, ஜட்டிக்குள்ள கூட இருக்கலாம்.
நான் அப்படிதானே எங்க வேணாலும் வச்சிருப்பேன். நான் அப்படிதானே எங்க வேணாலும் வச்சிருப்பேன்.
ஆஹா, கையில இருக்குன்னு அவசியம் கிடையாது. யார்
5 5 4 3 2 1.
4 3 2 1 பண்ணிருக்கீங்க, நீங்க லாக் பண்ணிருக்கீங்க. யார் வின்னர் நம்ம ஏதோ கையை தூக்கி நம்ம சொல்லிடலாம். நீங்க வாங்க, நம்ம எங்க வேணாலும் வச்சிருக்கலாம்.
இல்ல என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல நீங்க அழுவுறீங்க. இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி. அழுவுடா எரும மாடு, அழுவுடா.
இது வந்து தோத்த டீம் இதான் சாப்பிடுங்க.
தம்பி, ஒரு டீம் கொச்சப்படுத்தக்கூடாது ரோஸ்.
அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. ஐயோ காட்டுங்க காட்டுங்க.
இன்டர் கண்ட்ரி ஆ
இதுதான்.
ரைட்.
இவர் பார்த்துக்கோங்க.
ஸோ இது இவங்க 2 பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாக்லேட்டை கொடுத்தாச்சு.
இவரை காட்டுறா, முட்டாய் காட்டுறான்.
ஸோ தோத்த டீம் வாங்கடா, பார்சல் பிடிச்சா நம்ம வந்து தரோம்.
நினைவுகள் மனசுக்கு வலிய கொடுக்கும், அதை அடியோட மறக்கிறது மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
நீ இவ்வளவு தூரத்துக்கு தத்துவம் பேசணும்னு எனக்கு தெரியாம போச்சு.
எதையும் தாங்கக்கூடிய இதயம் உங்ககிட்ட இருக்குடா.
2 பேருக்கும் நம்ம சாக்லேட் கொடுத்தாச்சு. ஸோ அவங்களுக்கும் சாக்லேட் கொடுத்து ஏய் ஷேர் பண்ணி சாப்பிடுங்களா. வச்சதுக்காக அவர் வந்து ஒரு கிஃப்டாக வந்து அந்த சின்ன மிட்டாய் கொஞ்சோண்டு பீஸ் தராரு, சாப்பிட்றாரு, அன்பை பரிமாறுறாங்க.
நான் தான் கேமரா.
ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.
பாய்.